அவங்களுக்கு என்ன தெரியும்? நேற்று வந்தவனுங்க அவங்களுக்கு என்ன தெரியும் பிஜேபின்னு? அவங்க மட்டும் ஒழுகுமா அவங்க?
ஜாதி நேம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி இல்லாம இருக்கிறதுக்குலாம் வந்து காரணம் அவரு தான் இருக்காரு.
கம்பேர் வித் அதர் ஸ்டேட் கூட கம்பேர் பண்றப்போ தமிழ்நாடு கொஞ்சம் டெவலப்பா இருக்கிற காரணமே periyar தான்.
தந்தை periyar எனக்கு பிடிக்காது சார்.
ஜாதி ஒழிப்புங்கிறது periyar இல்லாட்டி கண்டிப்பா நடந்திருக்காது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
தமிழர் இல்லைன்னு சொல்றது தவறு.
அது வரலாறு தெரியாதவன் சொல்லுவான். அவர் இது ஈரோட்லயே பிறந்து அவரே வளர்ந்தவர்.
அது சங்கிகள் சொல்லுவான், வேற யார் சொல்லுவா? பிஜேபி காரனும் RSS காரனும் சொல்லுவான், வேற யார் சொல்லுவா?
ஈரோடு பக்கம் தானே இருக்காருன்னு சொன்னாங்க. அது அப்புறம் எப்படி தமிழ் இல்லைன்றாங்க எனக்கு தெரியல. அது
The News Lite பார்வையாளர்களுக்கு வணக்கம். தந்தை periyar அவர்களுடைய 50வது நினைவு நாள் டிசம்பர் 24. தந்தை periyar அவர்கள் கோயில் நுழையும் போராட்டம் செய்திருக்கிறார். சாதி ஒழிப்புக்காக தமிழகத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டங்களை செய்திருக்கிறார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்ற ஒரு தமிழ்நாட்டிற்கு மிக முன்னோடியான ஒரு சமூக நீதி போராட்டத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அவருடைய இந்த பங்களிப்பு தமிழ்நாட்டில் இன்றைக்கும் எந்த அளவுக்கு மக்கள் அறிந்திருக்கிறார்கள், மக்கள் இன்றைக்கும் எப்படி பெரியாரை பார்க்கிறார்கள் என்பது குறித்து நாம் மக்களிடத்தில் கருத்துக்களை கேட்போம்.
periyar நம்ம போற எல்லா இதுலயுமே இருக்காரு. இப்ப பெண்கள்லாம் வந்துட்டு வேலைக்கு போறாங்கன்னா அவருடைய இதனாலதான் போயிட்டு இருக்காரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜாதி நேம்லாம் பாத்தீங்கன்னா நம்ம பின்னாடி இல்லாம இருக்கிறதுக்குலாம் வந்து காரணம் அவரு தான் இருக்காரு.
இப்போ இன்னைக்கு periyar எந்த இடத்துல தேவைப்படுறாருன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு அவர் இறந்து போய் 50 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இன்னைக்கும் periyar எந்த இடத்துல தேவைப்படுறாரு?
தமிழ்நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர். periyar வந்துட்டு இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய சலுகைகள் கிடைச்சிருக்கு. பெண்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டு ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு. periyar இருந்ததுனால தான் இன்னைக்கு வந்து நாம வந்துட்டு எல்லாருமே பெண்களா வேலைக்கு போறாங்க. பெரிய நிறைய வந்துட்டு நம்மளுடைய மூட நம்பிக்கைலாம் வந்து எதிர்த்து பேசியிருக்காரு.
பெரியார்னாலே பகுத்தறிவு சார். பெரியார்னால தான் இப்போ தமிழ்நாடு கொஞ்சம் நல்லா இருக்கு. அதை கம்பேர் வித் அதர் ஸ்டேட் கூட கம்பேர் பண்றப்போ தமிழ்நாடு கொஞ்சம் டெவலப்பா இருக்கிற காரணமே periyar தான். ஜாதி ஒழிப்பு தான் அவரோட மெயின் மோட்டிவா இருந்தது. அதர் ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா அவங்களோட நேம் பின்னாடி வந்து கேஸ்ட் வச்சிருப்பாங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப நேம் பின்னாடி யாருமே வந்து கேஸ்ட் வைக்கிறது இல்ல. அதுக்கு வந்து மெயின் வந்து periyar தான் சார்.
periyar வந்து ஒரு தமிழர் கிடையாது அப்படின்னு
அது அவங்களோட ஒப்பீனியன் சார். அவரால் தான் நம்ம தமிழரா இருக்கோம். அது என்னோட opinion sir.
Political leader.
Periyar
அவர் படிப்புக்கு has contributed much for the education.
அந்த பெரியாரோட சொல்லணும்னா எவ்வளோ சொல்லலாம். அவர் வந்து சுயமரியாதை சொல்லி தந்தவர் அவரு. அவர் இல்லைன்னா இந்த நாட்டில் மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டாங்க. அவர் தான் அவர் சொல்லி கொடுத்ததுதான் மனுஷனை மனுஷனா மதி, மூட நம்பிக்கையை ஒழி சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப நாட்டில் பெரிய மனுஷன் அவரு.
சமூக நீதி அவருடையது, ஏற்ற இறக்க தாழ்வு அதெல்லாம் இல்லைன்றது அவர்னாலதான் வந்தது நமக்கு. அதுல ஒன்றும் சந்தேகத்துக்கு இடம் இல்லை. ஏற்றத்தாழ்வு இல்லாத உலகம் இப்ப இருக்கணும் கட்டாயம், மனிதர்களுக்குள்ளே அது இருக்கணும் கட்டாயம். அது அவர் பெரியார்னாலதான் ஏற்பட்டது.
periyar
பெண்கள் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், இதுக்கு எல்லாமே அவர் தான் காரணம். அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் அவரை விரும்பத்தான் செய்யறாங்க. அதாவது சில பேர் அவரை வேண்டான்னு சொல்றாங்க, பலர் அவரை விரும்புறாங்க.
அதாவது பிராமணர்களால் ஒதுக்கப்பட்ட தாழ்த்த சமுதாயத்துக்காக வந்து பாடுபட்டார்.
பெரியார்னா சமூக நீதி, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் ஒத்துமையாக இருக்கணும்னு சொன்னார். பெண்களுக்காக போராடினாரு, நிறைய போராடினார். மற்றபடி நிறைய வேற எதனா.
periyar அப்படிங்கிறவரு தமிழ்நாட்டுல சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்காரு, கோயில் நுழையும் போராட்டம் பண்ணியிருக்காரு, அனைத்து அர்ச்சகர் ஆகணும்னு போராடிருக்காரு, பெண்களுக்காக போராடிருக்காரு.
ஜாதி ஒழிப்பு, ஆமாம்.
தன்னுடைய வாழ்க்கையை தமிழ்நாட்டுக்காக ஒப்படைத்த ஒரு தலைவராக periyar இருந்தார்.
ம்.
அவர் வந்து தமிழரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு seeman போன்றவர்கள்லாம் பேசுறாங்க.
ம்.
இதை எப்படி பாக்குறீங்க? அது சரியா? அது
periyar வந்து கடவுள் மறுப்பாளர் மட்டும் கிடையாது. periyar வந்து எல்லாத்துக்கும் ஆனது. சமூக நீதி, சமூக உரிமை, எல்லாத்துக்குமே பெண்ணடிமை, எல்லாத்துக்குமே அவர் போராடி இருக்காரு. ஆனா இங்க கடவுள் மறுப்பு மட்டுமே சொல்லி அவரை தவறாவே சித்தரிச்சுக்கிட்டு இருக்காங்க. periyar எப்போதுமே பகுத்தறிவாளர் மட்டும்தான். அவர் என்னைக்குமே மூட நம்பிக்கை மட்டும்தான் எதிராளி. கடவுளுக்கும் அவருக்கெல்லாம் எதிரி கிடையாது. கடவுள் பேரை வச்சு இங்க எல்லாருமே பொய்யான பின்பம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் ஒரு பெரியாரிஸ்ட் தான். ஆனா அதனாலதான் சொல்றேன், அதான் பெரியாரை பத்தி நானே என்னை பெரியாரிஸ்ட் நினைச்சுக்கிறேன், அவ்வளவுதான். நான் தனியா இந்த periyar இயக்கங்கள் எதுலையுமே சேரல. ஆனா பெரியாருடைய கருத்துக்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
தந்தை periyar எனக்கு பிடிக்காது சார்.
தந்தை periyar பத்தி சொல்லணும்னா அவர் சொன்ன கொள்கைகள் வேற. அவர் மூடநம்பிக்கையில ஒழிக்கணும்னு சொன்னாரு. ஆனா இவங்க வந்து நிறைய தப்பா புரிஞ்சுக்கிட்டு கடவுளே இல்லைங்கிற ஒரு விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே சும்மா வந்து அப்படியே அவரோட டாபிக்கே மாத்தி அவருக்கு வந்து எதிரி ஒரு தப்பா நல்லா காட்டிட்டாங்க. அவர் சொன்ன கருத்துக்களை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவர் சரியான தலைவரா வந்து நம்ம காட்டலாம். இவங்க வந்து அப்படியே மாத்தி அவரோட கருத்துக்கள் வந்து மாறிடுச்சு.
தந்தை பெரியார்னா ஜாதி இல்லைன்றது மட்டும் தான் எங்களுக்கு ஞாபகம் வருது.
periyar வந்து
தீண்டாமை ஒழிச்சார், அவ்வளவுதான். அதான் மெயின். அவரு பெரியார்னா அவர்தான் தெரியும். பஸ் தந்தை periyar பஸ் ஓடிச்சு, அது தெரியும், அவ்வளவுதான். ரொம்பலாம் இன்டெப்தா தெரியாது.
பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரி, அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. லைக் அவங்கள ஃபாலோ பண்ற நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு செட் பண்ணி இந்த ரூல்ஸ் அண்ட் அவங்க ஃபாலோ பண்ண சில விஷயங்களுக்குன்னே நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அதான் எனக்கு ஞாபகம். I don't know much about him, but அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் அண்ட் அவங்கள ஃபாலோ பண்ற நிறைய பேர் இருக்காங்க.
periyar அப்படின்னா சாதி ஒழிப்பு, கோயில் நுழைவு போராட்டம் பண்ணாரு, அப்ப பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடினவர், தமிழ் மண்ணுக்காக போராடியவர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இப்போ அந்த பெரியாரை வந்து தமிழர் இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? எப்படி பெரியாரை பாக்குறீங்க?
Is a good leader. நல்ல பிரின்சிபல்ஸ், டிசிப்ளின் ஃபாலோ பண்ண ஒரு நல்ல மனுஷன்.
நல்ல மனிதர் சார். மற்றபடி எனக்கு ரொம்ப பெரிய லெவலில் தெரியாது. இருந்தாலும் ஒரு நல்ல மனிதர். நிறைய நாட்டுக்கு நிறைய செஞ்சாரு. அந்த கொள்கையும் நல்ல கொள்கை.
பெரியார்னு சொன்னோன்னா உங்களுக்கு என்ன நினைவுக்கு வரும்?
ஜாதி மறுப்பு சிந்தனையாளர், தந்தை periyar. கண்டிப்பா அவரை பத்தி நிறைய பேசிட்டே போலாமே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜாதி ஒழிப்புங்கிறது periyar இல்லாட்டி கண்டிப்பா நடந்திருக்காது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்.
சமுதாயோட நல்ல நிறைய மாற்றத்துக்கு அவர் துணை நின்றுருக்காரு. அது மூட நம்பிக்கைகள்லாம் பல இருக்காரு. இப்போது பெண்களும் நிறைய வேலைக்கு போகிறாங்க, அது படிக்கிறாங்க, அது காரணமே அவர் தான். பல மூட நம்பிக்கைகளை வந்து சமுதாயத்துலேருந்து எடுக்கிறதுக்கு முக்கிய காரணம் அவர் போராடி இருக்காரு. ஏன்னா இது நீங்கள் பார்க்கணுன்னா அவ்வளோ ஓல்டேஜ் ஆகியும் அவர் போராடி இருக்காரு. இப்போ சாதிச்சவங்க யாரும் யங்ஸ்டர்ஸ் அந்த மாதிரி சொல்கிறத விட ஓல்டேஜ் ஆனாலும் சாதிக்கணும், அதுக்கு அவர் ஒரு நல்ல எக்ஸாம்பிள்.
நினைவு கூர்றது என்ன அகிம்சவாதியா?
நான் ரீசெண்டா வந்து நான் சோஷியல் ஒர்க் படிக்கிறேன். அப்ப அதுல ரீசெண்டா வந்து பெரியாரை பத்தி படிச்சிருந்தேன். அவர் வந்து எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் சொன்னதுதான் எனக்கு நினைவுல வரும். அவரை பத்தி சொல்லும் போது பகுத்தறிவு பகல்வன் அவருக்கு ஒரு பேர் இருக்கு. அப்ப அவர் வந்து நான் நாட்டு மக்களுக்காக நிறைய வந்து சொல்லியிருக்காரு. அப்படி அந்த
நினைவு கூர்றது என்ன அகிம்சவாதியா?
அப்போ இங்க வந்து சாதி ஒழிப்புக்காக போராடி இருக்காரு, அனைத்து சாதியும் அர்ச்சகரானும் இதெல்லாம் இது எல்லாத்துக்குமான பிரதிநிதித்துவம் வரும்.
ஆமா. ஆமா.
இதுக்கெல்லாம் போராடினவர் periyar தான்.
ம்.
அப்படி போராடின periyar வந்து இவர் வந்து தமிழரே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடியவர் தமிழர் இல்லைன்னு சொல்றது சரியா?
ம். என்ன கேட்டா அப்படி வந்து சொல்றது வந்து சரியில்லை. எந்த ஊர்க்காரங்களா இருந்தாலும் ஒருத்தங்களுக்காக போராடும் போது ஈக்குவலா பீப்புளுங்கிற பார்வையில பாக்கணும்னு நான் சொல்லுவேன். ம்.
சிலர் என்ன சொல்றாங்கன்னா periyar வந்து தமிழர் கிடையாது அப்படின்ற மாதிரி.
அவரு யாரா இருந்தா நமக்கு என்ன, அவர் இந்தியர் அவ்வளவுதான். தமிழர், கன்னடர், தெலுங்கர் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அவர் இந்தியர் அவ்வளவுதான். இந்த நாட்டில் பிறந்த எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு, அதாவது இந்திய மண்ணில் பிறந்தவங்க அனைவரும் இந்திய உடைய ஒரு செல்ல பிள்ளைகள் அவ்வளவுதான்.
இல்ல, அதான் அவரு தமிழ்நாட்டுக்காக தான் போராடி இருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்காக தான் இங்க இருக்க மக்களுக்கு சாதி ஒழிப்புக்காக போராடினவர். அவர் தமிழர் இல்லைன்னு சொல்றது சரியா?
தமிழர் இல்லைன்னு சொல்றது தவறு. என்னோட கருத்து தமிழர் தான், தமிழுக்காக போராடி இருக்காரு, ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக சப்போர்ட் பண்ணாரு எல்லாம்.
அவ்வளோ எனக்கு தெரியல அவரை பத்தி, அதனால I cannot comment on.
Already இல்ல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல சரின்னு தோணல. மீன்ஸ் அவங்க நல்லது தானே பண்ணியிருக்காங்க. எந்த இப்போ தமிழர் இல்லைங்கிறதுக்காக அது அப்படி பண்ணணும்னு கிடையாது இல்ல.
சரி, இப்போ periyar அப்படின்னா ஒரு வேர்ட்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? periyar அப்படின்னா ஒன் வேர்ட்ல அவரை பத்தி என்ன சொல்லுவீங்க?
ஒரு வேர்ட்லன்னா என்ன சொல்லலாம், நல்ல தலைவர்.
ஒரு வாழ்நாள் ஃபுல்லாக மக்களுக்கோசரம் அவர் வாழ்ந்தவர். அவர் அது வரலாறு தெரியாதவன் சொல்லுவான். அவர் இது ஈரோட்லேயே பிறந்து அவரே வளர்ந்தவர். அவரை போட்டு அவரை போய் இது மாதிரி சொல்றது ரொம்ப தப்பு. அவரு வந்து பணம் சம்பாதிக்காத மனிதர். மக்களுக்கு வந்து சுயமரியாதை ஊட்டினவர். முதல்ல ஜாதி ஒழிப்பு எடுத்துன்னு வந்தவர் அவர். மத கலவரம் அதான், அதாவது ஜாதி வந்து ஆண் ஜாதி பெண் ஜாதி தான். இதுல வந்து நீ பெரியவன் நான் பெரியவன் கிடையாது. அது மாதிரி அவர் ரொம்ப மக்களுக்கோசரம் பாடுபட்டு அவரே கடைசி வரல இருந்தார். அவர் வாழ்ந்தார். அவர் ரொம்ப துணிச்சல்காரர். அவரு ரொம்ப துணிச்சல்காரர். மக்களுக்காக வாழ்ந்தார். அவரு ஜாதி ஒழினும் அவருக்கு மேல் ஜாதி கீழ் ஜாதின்ற இது பாகுபாடு கிடையாது. அவர்
பலர் விமர்சனம் இருக்கு. அவர் யாரா இருந்தா என்ன சார் இருக்கு, நல்லது நினைக்கிறாரு நல்லது செய்யறாருன்றதான் முக்கியம். இப்ப ambedkar சட்டம் இயற்றார், அவர் எந்த மொழிக்காரனா நமக்கு தெரியும். சட்டத்தை இன்னைக்கு இந்தியா பூரா எடுத்துக்கிறோம்ல நம்ம. அது மாதிரி நல்லது யார் எங்க இருந்து செஞ்சா என்ன இருக்கு, அதை நம்ம எடுத்துக்க வேண்டியது நம்முடைய கடமை சார்.
அது சங்கிகள் சொல்லுவான், வேற யார் சொல்லுவா? பிஜேபி காரனும் ஆர்எஸ்எஸ் காரனும் சொல்லுவான், வேற யார் சொல்லுவா?
அவங்க seeman பாத்தீங்கன்னா அவரு இஷ்டத்துக்கு அவர் ஏத்த மாதிரி பேசுவாரு, காலத்துக்கு ஏத்த மாதிரி. அப்படி சொன்னார்னா அப்போ தமிழர்கள் தான் ஆட்சி செய்யணும் அப்படின்றது அவரோட இதுவா இருக்குது, ஒரு பண்பா இருக்கு. அதாவது வேற யாரும் தமிழர்கள் தான் தமிழ்நாட்டை வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்னா இப்போ ஜெயலலிதா அம்மா வந்து எனக்கு தெரியல, தமிழர்களா தெரியல, கருணாநிதியும் எனக்கு பெருசா தெரியல. அதாவது இந்தியாவே இப்போ யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும்போது தமிழ்நாடுன்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் கிடையாது. யார் வேணா எங்க வேணா இருந்து இங்க பொழைக்க தெரிய வந்தவங்கலாம் இருக்காங்க. அவர் வந்து பெண்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு. தமிழ் உண்மையா தமிழுக்காக அவரும் நிறைய பேசியிருக்காரு. ஸோ அவரை வந்து ஈரோடு பக்கம் தானே இருக்காருன்னு சொன்னாங்க. அது அப்புறம் எப்படி தமிழ் இல்லைன்றாங்க எனக்கு தெரியல. அது
seeman போன்றவர்களாம் ரொம்ப தவறானவர்கள். ஏன்னா அவங்க வந்து நம்ம இதுல என்ன சொல்றது, அவரு ஒரு காலத்துல சீமானே நம்பிக்கிட்டு தான் இருந்தாங்க அந்த கூட்டம். நானும் அவரை நம்பிக்கிட்டு தான் காலேஜ் படிக்கும் போது. அவர் பேச பேசதான் அவருடைய முகங்கள் எல்லாமே வெளில வர ஆரம்பிச்சிச்சு. அவர் எப்படிப்பட்டவர் என்ன இப்ப வந்து எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல முடியாது, மீடியால சொல்ல முடியாது.
இல்ல இப்ப பெரியார வந்து தமிழர் இல்ல அப்படின்னு சொல்றது
அது தவறு. periyar தமிழ் நடக்காத எல்லாமே பண்ணியிருக்காரு. இன்னைக்கு திராவிட கட்சிகள் இல்லைன்னா இங்க எதுவுமே இல்லை. திராவிட கட்சிகள்னாலதான் இங்க எல்லாமே இருக்கு. இன்னைக்கு நம்ம நல்லா ஒரு படிக்கிறோம். இங்க எல்லா சமூக பின்புலங்களுக்கு எல்லாத்துக்குமே திராவிட கட்சிகள் தான் காரணம்.
இல்ல, நம்ம periyar வந்து நம்ம ஒரு 1970க்கு முன்னாடி உள்ள தலைவர்கள் எல்லாருமே சிறந்த போராளிகள்.
அவர் தமிழரே இல்ல அப்படின்னு சில பேர் சொல்றாங்கல்ல.
நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தலைவர் தான் எல்லாமே பண்ணாம பேசிக்க முடியல. periyar நல்லவர் தான். அந்த சமூக அந்த நேரத்தில் இருந்த எல்லா ஜாதி ஒழிப்பும் நிறைய பேர் இருந்தாங்க. ஜாதி ஒழிப்புக்காக நிறைய பேர் பாடுபட்டாங்க. எல்லாருமே வ.உ. சிதம்பரம் செக்கிழுத்தாரு. நம்ம நிறைய பேர் இருக்காங்க. நம்ம எப்படி சொல்ல, ஏன்னா எல்லா தலைவருமே இருக்காங்க.
இல்ல periyar வந்து தமிழர் இல்லைன்னு சிலர் சொல்றாங்களா, அது சரியா?
புரியல.
periyar தமிழர் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்களா, அது சரியா?
தமிழர் நம்ம அப்படி பார்த்தா எம்ஜிஆர் சொல்லலாம், ஜெயலலிதா அம்மா சொல்லலாம், நம்ம நிறைய தலைவரும் சொல்லலாம். நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லா பண்ணிருக்காங்களா, நம்ம மக்களுக்கு நல்லா பண்ணிருக்காங்களா, தமிழ்நாடு நம்ம மக்களுக்கு நல்லா பண்றாங்களா அவங்க எல்லாருமே.
பிஜேபி காரங்க ஏன் பெரியாரை எதிர்க்கிறாங்க? ஏன் periyar சிலை
பிஜேபி காரங்க நீங்க எதிர்க்காங்க, நீங்க பிஜேபி காரங்க மட்டுமா சொல்ல முடியாது. நீங்க நம்ம annamalai ஒரு வீடியோ பேசியிருப்பாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியாரோட கருத்துக்கள், periyar எனக்கு எதிரி கிடையாது, periyar நாங்க மொத்தமா எதிர்க்கல, பெரியாரோட கொள்கையில சில கொள்கைகள் உங்களுக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் அவர் சொல்றது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொள்கை, அவங்களுக்கு ஒரு கொள்கை. நம்ம எந்த கட்சியுமே குறை சொல்ல முடியாது, எல்லா கட்சியுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்கு. அவங்க கொள்கையை கரெக்டா ஃபாலோ பண்ணாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து அது எப்படி ஒரு தமிழர் இல்லைன்றது எப்படி அவங்க சொல்றாங்க எனக்கு புரியல. அவர் தமிழரா இருந்ததுனால தான் தமிழோட மத ஜாதி பிரச்சனைக்காக அவர் வந்து போராடி இருக்காரு. ஸோ அவர் எப்படி தமிழர் இல்லைன்னு சொல்லுவாங்க? எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் தெரியல.
ஒரு வார்த்தையில் நீங்க பெரியாரை பத்தி என்ன சொல்றீங்க?
வெங்காயம் தான்.
அவர் இல்லைன்னா தமிழ்நாட்டுல இவ்வளவு ஜாதி, இவ்வளவு கல்வி நாலேஜ், இந்த எஜுகேஷன் சிஸ்டம் வந்திருக்காது, எல்லாத்துக்கும் பேசியிருக்காது. அவர் உமன்ஸ்க்கா இருக்கட்டும், ஃபார் கீழ் ஜாதி மக்கள்னு சொல்லக்கூடிய அவங்களால அவங்களுக்கு எஜுகேஷன் சிஸ்டம் பெரியாராக போயிடுச்சு, பெரியாராக போச்சு, வேற யாராலே போக முடியாது.
சரி
அவர் ஒன் ஆஃப் மெயின் ரீசன். அவர்னால தமிழ்நாட்டோட ஹிஸ்டரியே பார்க்க முடியாது.
சரி, periyar அப்படின்னா பெண்களுக்கு சில விஷயங்கள்லாம் பண்ணதா சொல்றாங்க. பெண் உரிமைகளுக்காக, பெண்கள் வேலைக்கு போறதுக்காக. ஒரு பெண்ணா periyar இந்த விஷயத்தை எங்களுக்கு ஒரு சிறப்பானவர் அப்படின்ற மாதிரி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவன் முட்டா பசங்க அவனுங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்? நேற்று வந்தவனுங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் பிஜேபின்னா? அவங்க மட்டும் ஒழுகுமா அவங்க? அவர் சிலையை ஏன் அவர் என்ன பண்ணாரு? அவர் தப்பு எதுனா பண்ணாரா? தப்பு எதுனா பண்ணா சுட்டி காட்டலாம். தப்பு யுத்தம் பண்ணாத ஒரு நாட்டு மக்களுக்கு தான் அவரு காந்தியோட அவர் வாழ்ந்தவர். அவர்
இல்ல, அவங்களுக்கு அதுதானே சார் வேலை. எதிர்ப்பு தெரிவிக்கிறது மட்டும்தானே அவங்களுக்கு வேலை. நல்லது எதுவுமே அவங்களுக்கு செய்தா பிடிக்காது சார் அவங்களுக்கு. அது நம்ம தமிழ்நாட்டுல அவங்களுக்கு ஒண்ணும் வேலைக்கு ஆகாது சார்.
periyar அப்படின்னு ஒரு வார்த்தையில நீங்க என்ன சொல்லுவீங்க?
எல்லா முன்னேற்றத்துக்கும் அவருக்கு முக்கியமான காரணம் சார் அவர். அதுல ஒண்ணும் சந்தேகமே இல்லை சார்.
காரணம் தான் நீங்க உங்களுக்கு தெரியாததான் எங்களுக்கு தெரியுது. ஏங்க அவங்க வந்து இன்னும் அடிமைப்படுத்துறாங்க. ஐயா, பிராமின்ஸ் தான் முதலிடத்துல இருக்கணும், மற்றவங்க எல்லாம் வரக்கூடாது. அவங்கவுங்க செய்யற தொழிலை அவங்க செய்யணும், அவங்க படிக்கக்கூடாது, முன்னேறக்கூடாது, முன்னேற்ற பாதையில வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தாழ்த்துறாங்க, அடிமட்டத்துல பண்ணிட்டு இருக்காங்க. வேற என்ன?
இப்ப seeman போன்றவங்க அவர் தமிழரே இல்லைன்னு சொல்றாரு.
seeman வந்து seeman பைத்தியக்காரன், ஆமா, ஏதாவது பேசிட்டு கிடப்பான்.
ஆமா, சில இடத்துல எல்லாம் சிலையை எடுப்பேன் annamalai யே ஏதோ ஒரு இடத்துல பேட்டியில சொல்லியிருந்தாரு. அப்படிலாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். திராவிட கழகம் இருக்கிற வரைக்கும் அப்படிலாம் எதுவும் பண்ண முடியாது.
ஸோ periyar அப்படின்னா ஒரு வேர்ட்ல நீங்க என்ன சொல்லுவீங்க? periyar
பெரியார்னா அதான் periyar, அவர்தான், அதுதான்.
தவறு தான் அது. அது எதிர்ப்பு தெரிவிக்கணும், தவறு தான் அது.
அவங்க அரசியல் பண்றதுக்காக நான் வேற எதுக்காகவும் இல்லை.
சார், அவங்களால வந்து இதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. எல்லாருமே வந்து மனுஷனை மனுஷனா மதிக்கிறத வந்து அவங்களால டைஜஸ்ட் பண்ணிக்க முடியல. அவங்களோட பொறுத்தவரையில வந்து வர்ணாசிரம கொள்கைப்படி வந்து பிராமின் தான் ஹையர் காஸ்ட், மத்தவங்க எல்லாம் வந்து கீழே அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தாட் இருக்கு. எல்லாருமே அவங்களுக்கு கீழே இருக்கணுங்கிறது அவங்களோட தாட்டு. ஆனா பெரியாரோட தாட் வந்து ஆல் ஆர் ஈக்குவல்ங்கிறது அவரோட தாட்டு. அதான் என்னோட தாட்டும் கூட. அதனால அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதனால பெரியாரை வந்து இந்த மாதிரி பண்ணா எல்லாரும் பயந்துருவாங்க, எல்லாரும் வந்து இந்த காஸ்ட் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்கிறது அவங்களோட தாட்டு.
சரி, பெரியாரை பத்தி ஒன் வேர்ட்ல சொல்லுங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
பகுத்தறிவு சார்.
சரி, இப்போ பாஜக காரவங்க periyar சிலையை தகர்க்கணும்ன்றாங்க, annamalai இவங்க
அது வைக்க முடியாது, கை வைக்க முடியாது.
இல்ல, இவங்க எல்லாமே பெரியாரை எதிர்க்கிறது காரணம் என்னவா இருக்கு?
ஏன்னா அவங்க அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து எல்லாரையும் சமமாக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இங்க பார்ப்பனிய கொள்கைகள்லாம் நிறைய இருக்குது.
சமூக சாதங்கள்ல சொல்ல போனா periyar வந்து எல்லாருமே போற்றக்கூடிய ஒரு தலைவர். தமிழினத்துக்காண்டி நிறைய போறாரு. இன்னைக்கு வந்து சமூகத்துல வந்து நிறைய இன்னைக்கு நீ பெரியாரை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையுமே.
ஏன்னா அவங்க ஜாதி ஆதரிக்கிறாங்க. பிஜேபி பக்கா தெரியும், அவங்க ஜாதி ஆதரிக்கிறாங்க. ஜாதிக்கு அவங்க ஜாதி வரி பெரிய டைரக்டா டோட்டல் ஆப்போசிட். அவரு ஜாதியை ஒழிச்சார், ஜாதி ஒழிக்கணும் போராடினவர். அப்ப ரெண்டுமே கோஇன்சிடென்ட் ஆகிறப்ப அப்படிதானே ஆகும். சாரி, கோஇன்சிடென்ட் இன்டர்செக்ட் ஆகிறப்ப அப்படிதானே ஆகும். ஸோ ஒருத்தர் அவர் ஆப்போசிட் அவங்க நீங்க பண்றது தப்புன்னு ஒருத்தவங்க எது சொல்றப்ப அவங்களை எதுக்கு என்ன செய்வாங்க?
தெரியலைங்க. ஒரு எல்லா சைடும் தான், எல்லாரும் தான் எதுக்குறாங்க. பெரியாருன்ற இல்லை, யார் எல்லாரும் தான் எதிர்ப்பாங்க நம்ம மக்கள். ஸோ ஒருத்தர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதே மாதிரி அவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதும் சொல்கிறவங்க இருக்காங்க, கெட்டதும் சொல்கிறவங்க இருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.